அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்ர் யுத்தம் பற்றிய சில தகவல்கள். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பிறை பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை பத்ர் என்ற இடத்தில் பத்ர் யுத்தம் நடந்தது. பத்ர் யுத்தத்திற்கு ஃபுர்கான் என்ற சிறப்பு பெயர் பெற்று அழைக்கப்படுகிறது. அதாவது சத்தியம் அசத்தியம் எது என்று உலகம் இந்த போர் மூலம் கண்டுகொண்டது. பத்ர் என்ற சொல்லுக்கு முழு நிலவு என்று பொருளாகும். பத்ரில் முஸ்லிம்கள் மொத்தம் முன்னூற்று பதிமூன்று பேர்கள், ஆறு கவசங்கள், எழுபது ஒட்டகங்கள், மூன்று குதிரைகள், எட்டு வாள்கள் மட்டுமே. மக்கத்து முஸ்லிக்கீன்களான எதிரிகள் மொத்தம் ஆயிரத்து முப்பத்தி ஒன்பது நபர்கள். அபூ சுஃபியானின் வியாபார கடைகள் நாற்பது பேர்கள். மக்கத்து முஸ்லிக்கீன்கள் படைகள் ஆயிரம் பேர்கள். இதில் அபூ சுஃபியான் போரில் கலந்து கொள்ளவில்லை. அதனால் முஸ்லிக்கீன்கள் படையில் ஆயிரத்து முப்பத்து ஒன்பது நபர்கள் இருந்தார்கள். முஸ்லிம்களில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது அருமை மனைவி ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பணிவிடையில் இருந்ததால் பத்ரில் கலந்து கொள்ள முடியவில்லை. முஸ்லிக்கீன்களில் அபூ சுஃபியான் பயந்து போனதால் கலந்து கொள்ளாமல் மக்கா ஓடிவிட்டார். எதிரிகள் தரப்பில் இருநூறு குதிரைகள், அறுநூறு இரும்பு கவசங்கள் மற்றும் தேவையான உபரி பொருள்கள், ஆயிரத்து முப்பத்தி ஒன்பது வீரர்கள், எழுநூறு ஒட்டகங்கள், ஆயுதங்கள், ஈட்டிகள், வாள்கள், உணவுப் பொருள் மூட்டைகள் போன்றவைகள் இருந்தன. வெள்ளிக்கிழமை ரமலான் மாதம் பதினேழாம் பிறை கிபி அறுநூற்று இருபத்தி நாலு மார்ச் பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை போர் நடந்தது. அபூ ஜஹல் கொல்லப்பட்டான். அவனின் தலை கொய்யப்பட்டு கண்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் வைக்கப்பட்டது. இப்போரில் உற்றார் உறவினர்களே ஒருவரை ஒருவர் எதிர்த்து போரிட்டனர். மகன் தந்தையையும் மாமனார் மருமகனையும் தம்பி அண்ணனையும் எதிர்த்து வாள் வீசி சண்டையிட்டார்கள். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தனது மகன் அப்துர் ரஹ்மானை எதிர்த்து போர் செய்தார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது மாமனாரை எதிர்த்து போர் செய்தார்கள். கண்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை புதல்வி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் அபுல் ஆஸ் தனது மாமனார் கண்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து போர் செய்தார். பத்ரில் ஹன்னலா பின் அபி சுஃபியான், அதி நௌஃபல் பின் குவைலித் போன்ற குறைஷி தலைவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் கொன்றார்கள். மேலும் இப்போரில் பகைவர்கள் பாதி பேர் இரையானது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாளுக்குதான் என்பது குறிப்பிடத்தக்கது.